ஹலோ வேர்ல்டு அனைவருக்கும் வணக்கம். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிரடியாக சரியக்கூடிய பொருட்கள் என்ன, அதனுடைய விலை என்ன, இந்த GST மாற்றத்தால் என்னவெல்லாம் குறையும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம நிகழ்ச்சிக்கு முத முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அத்தியாவசிய பொருட்கள் முதல்ல எலக்ட்ரானிக்ஸ், மருந்துகள் மற்றும் பல்வேறு உபகரணங்கள் முதல் ஆட்டோமொபைல்கள் வரை பல பொருட்களின் விலைகள் திங்கட்கிழமை முதல் குறையும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நாளையிலிருந்து சுமார் முந்நூற்றி எழுபத்தைந்து பொருட்களுக்கான GST விகிதங்கள் குறைக்கப்பட்டுள்ளதால் இது சாத்தியமாக இருக்குதுன்னு சொல்லலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகளை கொண்ட GST கவுன்சில் நுகர்வோருக்கு ஒரு வரப்பிரசாதமாக செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்று நவராத்திரியின் முதல் நாளிலிருந்து பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான வரி விகிதங்களை குறைத்துள்ளன. நெய், பன்னீர், வெண்ணெய், நம்கீன், கெச்சப், ஜாம், உலர்பழங்கள், காஃபி மற்றும் ஐஸ்கிரீம் போன்ற அன்றாட பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பொருட்களும் சரி, டிவி, ஏசி, வாஷிங் மிஷின் போன்ற ஆடம்பர பொருட்களும் மலிவாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. பல எஃப்எம்சிஜி நிறுவனங்கள் ஏற்கனவே GST மாற்றங்களுக்கு ஏற்ப விலை குறைப்புகளை அறிவித்திருக்காங்க. நாங்கள் ஷோரூமில் கூட விசாரிச்சிட்டோம். அவங்க எல்லாமே மண்டேலேருந்து நிறைய ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இதெல்லாமே டேக்ஸ் ரேஞ்ச் வந்து டிஃபர் ஆகிறதால. GST மாற்றங்களுக்கு ஏற்ப விலை குறைப்பு அப்படின்ற டாப்பிக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரும்பாலான மருந்து பொருட்கள், மருத்துவ சாதனங்கள், குளுக்கோமீட்டர்கள் கண்டறியும் மற்றும் சாரி குளுக்கோமீட்டர்கள் மற்றும் கண்டறியும் கருவிகள் மீதான GST வரி பார்த்திங்கன்னா அஞ்சு சதவீதம் வந்து குறைச்சிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா சாமானியர்களுக்கான மருந்துகளின் விலையும் குறையணும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. மேலும் சிமெண்ட்டிற்கான GST வரி பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு பர்சன்டேஜ்லேருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டதால் வீடு கட்டுறவங்களுக்கு இந்த சிமெண்ட் வாங்குறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும். GST குறைக்கப்பட்ட பலன்களை கணக்கில் கொண்டு மருந்தகம் அவற்றின் எம்ஆர்பியை திருத்தும்படியும் அல்லது குறைந்த விலையில் மருந்துகளை விற்குமாறும் அரசு ஏற்கனவே அறிவித்திருக்குன்னு சொல்கிறாங்க. GST விகித குறைப்பால் மிகப்பெரிய பலனை பெறுவார்கள் வந்து ஆட்டோமொபைல் வாங்குறவங்க தான். ஸோ கார் வாங்குறவங்க யாராக இருந்தாங்கன்னா அதில் இது ஒரு நல்ல சான்ஸ் இது. ஏன்னா உங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட் சேவ் ஆகும், அதையும் பார்த்துக்கோங்க. GST விலை குறையும் பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிறு மற்றும் பெரிய கார்களுக்கான வரி விகிதங்கள் முறையே பதினெட்டு சதவீதம் மற்றும் இருபத்தெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்காங்க. பல கார் நிறுவனங்கள் ஏற்கனவே விலை குறைப்புகளை அறிவிச்சிருந்த நிலையில் சேவைகளை பொறுத்தவரை உடல்நல கிளப்புகள், சலூன்கள், சிகை அலங்கார நிலையங்கள், உடற்பயிற்சி மையங்கள், யோகா போன்ற அழகு மற்றும் உடல் ஆரோக்கிய சேவைகளுக்கான GST வரி பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக வந்து குறைக்கப்பட்டிருக்கிறது. முடி எண்ணெய், குளியல் சோப்பு, ஷாம்புகள், பல் துலக்கும் பிரஷ்கள், பற்பசை போன்ற அன்றாட பயன்பாட்டு பொருட்கள் கிடைக்கிற மலிவாக கிடைக்கும். அதன் மீதான வரி தற்போது அதாவது பன்னிரெண்டுலேருந்து பதினெட்டு சதவீதத்துலேருந்து அஞ்சு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்காங்க. Talcum powder, face powder, shaving cream, after shave lotion போன்ற பல அன்றாட பயன்பாட்டு பொருட்கள் விலையும் குறைக்கப்பட்டிருக்காங்க. ஏனெனில் GST பதினெட்டு சதவீதம் அஞ்சு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் எல்லாத்துக்குமே வருது. முக்கியமாக தேவை வந்து இந்த ஆயில், ரைஸு, வீட்டு இந்த மாதிரி பொருட்கள்லாம் அதில் கம்மியாக இருக்கான்ற நம்ம மட்டும் வெரிஃபை பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. சரி, எதுக்கு சார் ரெண்டு இன்க்ரீஸ் ஆகிருக்குது, இது எல்லாமே கம்மி பண்ணியிருக்காங்க, அப்போ நம்ம எப்படி கவர்மெண்ட் ரன் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டடுக்கு GST அப்படின்னு சொல்கிறாங்க. அது அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நாளை, அதாவது செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல்ல GST இரண்டடுக்கு அமைப்பாக இருக்கும். இதில் பெரும்பாலான பொருட்கள் மற்றும் சேவைகள் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மற்றும் பதினெட்டு சதவீதமாக வரி விதிக்கப்பட்டிருக்குது. அதில் ஆடம்பர பொருட்களுக்கு நாற்பது சதவீதம் வரைக்கும் வரி விதிக்கப்பட்டிருக்குன்னா பார்த்துக்கோங்க. நூறுரூவா பொருள் வாங்கினீங்கன்னா அதுக்கு டேக்ஸ் மட்டுமே நாற்பது ரூபா, மீதி அறுபது ரூபா தான் ப்ராடக்டோட ரேட்டு. ஸோ அதே நேரத்தில் புகையிலை மற்றும் அது தொடர்பான பொருட்களுக்கு இருபத்தெட்டு சதவீ இருபத்தெட்டு சதவீதம் ப்ளஸ் செஸ் பிரிவில் வந்து தொடர்ந்து வரி இருக்குன்னு சொல்கிறாங்க. தற்போது பொருட்கள் மற்றும் சேவைக்கான வரி பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஃபைவ் பர்சன்டேஜாக இருக்கும், இல்லைனா டுவெல் பர்சன்டேஜாக இருக்கும், இல்லை எயிட்டீன் பர்சன்டேஜாக இருக்கும் மற்றும் டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜாக இருக்கும். ஏன்னா நான்கு ஸ்லாப்பில் தான் வந்து வரி விதிக்கப்பட்டிருக்குது. மேலும் ஆடம்பர பொருட்கள் மற்றும் தீய அல்லது பாவ பொருட்களுக்கு இழப்பீடு செஸ் விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி GST சீர்திருத்த பொருட்களை ரெண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு செலுத்தும் என்று நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து கடந்த வாரம் தெரிவிச்சிருக்காங்க. இது மக்களுக்கு கைகளில் அதிக பணம் இருக்கும் வாய்ப்பை அளிக்கும்னு சொல்கிறாங்க. தற்போது பன்னிரெண்டு சதவீதப்படி GST ஸ்லாப்பில் உள்ள சுமார் தொண்ணூத்தொம்பது சதவீத பொருட்கள் ஐந்து சதவீதமாக மாறும். இந்த மறுசீரமைப்பு பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு சதவீத வரி இல்லை ஸ்லாப்பில் இருக்கவங்க தொண்ணூறு சதவீத பொருட்களை பதினெட்டு சதவீத வரம்புக்குள்ளே வாங்குறதால உங்களுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜான ப்ராடக்ட் வந்து நீங்கள் சேவ் பண்ணலாம். உங்களுடைய மாத பட்ஜெட்டில் இந்த பர்சன்டேஜும் நீங்கள் சேவ் பண்ணலாம். சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி ப்ராக்டிக்கலாக இது சாத்தியம், எவ்வளோ பட்ஜெட்டில் நம்மளால் சேவ் பண்ண முடியுதுன்றதை ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸில் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதில் நல்லா சிஏ படித்தவங்க உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம நடுத்தர மக்கள் நம்மள மாதிரி இருக்கவங்கெல்லாம் பட்ஜெட் போட்டு அதை விலையை வாங்கி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும். அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.